ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to engavettusamayal. நம்ம இன்றைக்கி மசாலா பப்பட் கோன் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த மசாலா பாப்பட் வந்து நமக்கு தனியாக கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அதை வச்சு எப்படி கோன் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டு நடுவில் வந்து நம்ம எப்படி ஃபில்லிங் வைக்கலான்றதை பார்ப்போம். நடுவில் நம்ம வந்து பீச் ஸ்டைல் பொரி தான் வச்சு ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இப்போ யூஸ்வலாக வந்து பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஒரே மாதிரி இருந்தாலும் அதை வேறு மாதிரி நம்ம வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கோம். இல்லாட்டி அதை அதோட அப்பியரன்ஸ் வேறு மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு பாப்பட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து தோசைக்கல் இல்லைன்னா சப்பாத்தி கல்லில் அதை அப்படி போட்டு லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மொறுமொறுப்பாக ஆகக்கூடாது, பட் அது வந்து வெந்துடுற மாதிரி ஸ்டேஜ்க்கு வச்சுக்கோங்க. சுட்டுச்சுன்னா ஒரு ஒயிட் துணி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. இப்போ வெந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த கோன் மாதிரி இப்படி சுருட்டிக்கலாம். இப்போ நம்மளோட பாப்பட் கோன் ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே வைக்கிற ஃபில்லிங் எப்படி வைக்கலான்றதை பார்ப்போம்.
சூடோடையே இந்த டிஷ்யூ பேப்பர் அடியில் வச்சிடுறோம் இல்லையா? ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்துட்டோன்னா இந்த கோன் வந்து விரியாது, அடியில் இந்த மாதிரி ஒட்டி தான் இருக்கும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னாலும் கேப் எதுவும் இருக்காது. நம்ம ஃபில் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து கோன் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து உள்ளே வைக்கிற அந்த பீச் ஸ்டைல் மசாலா பொரி எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிளகாய் தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அவிச்ச வேர்க்கடலை வந்து காஞ்ச வேர்க்கடலையாக விற்கும். நீங்கள் அதை ஒரு நாள் வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். அதை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லெமன் புழிஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஓமப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி இலை. இதுலேயே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கோன் எடுத்துக்குவோம். பாப்பட் கோன் எடுத்து இதை ஃபில் பண்ணிட வேண்டியது தான். ஸோ சூப்பராக நம்மளோட மசாலா பாப்பட் கோன் ரெடி ஆயிடுச்சு. சுவையான மசாலா பாப்பட் கோன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.